இந்த வருட ஆரம்பத்திலிருந்தே நாம் பெரிதும் எதிர்பார்த்து கொண்டிருந்தது இந்த நாடாளுமன்ற தேர்தல் தேதி எப்போ சொல்லுவாங்க அப்படின்னு தான். இந்தியாவோட பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தல் தேதியை தேர்தல் ஆணையம் வந்து வெளியிட்டாங்க. ஏப்ரல் பத்தொம்போதில் ஆரம்பித்து ஜூன் ஒன்றாம் தேதி வரை ஏழு கட்டங்களாக இந்த தேர்தல் நடக்குது. ஜூன் நாலாம் தேதி இந்த தேர்தலோட முடிவுகளை வந்து அவங்க வெளியிடுறாங்க. ஸோ தேர்தல் நடத்தை விதிகளும் அதை வந்து எப்படியெல்லாம் வந்து அந்த விதிகள் இருக்கணும், எப்படியெல்லாம் அந்த ஸ்குவாடு செயல்படணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கண்ணும் கருத்துமாக தெளிவாக இருக்காங்க தேர்தல் ஆணையம். ஸோ இந்த தேர்தலே கிட்டத்தட்ட நாற்பது நாட்களுக்கு மேலே நடக்கும். ஸோ இந்த தேர்தல் மற்ற நாடாளுமன்ற தேர்தலை விட ரொம்ப சுவாரஸ்யமான, கூடுதலாக மக்களை வந்து இன்னும் பரபரப்பாக வச்சிருக்கக்கூடிய ஒரு தேர்தல் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்லலாம். ஆனால் அதே சமயம் எதிர்க்கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்தலை வந்து விமர்சிக்கிறாங்க. தேர்தலைனா தேர்தலை இல்லை, அந்த தேர்தல் நடத்தப்படும் முறையை ஏழு கட்டங்களாக தேர்தல் நடக்குது. இதைத்தான் எதிர்க்கட்சிகள் வந்து கடுமையாக எதிர்க்கிறாங்க, நிறைய விமர்சனங்களையும் முன்வைக்கிறாங்க. அதாவது காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுனே கார்கே என்ன சொல்றாருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் இந்தியாவுக்கான நீதியின் கதவை திறக்கும், ஜனநாயகத்தை காப்பாற்ற வரும் தேர்தல்கள் நமக்கு கடைசி வாய்ப்பாக அமையும். இந்திய மக்களாகிய நாம் தயவு செஞ்சு வெறுப்பு, கொள்ளை, வேலையில்லா திண்டாட்டம், விலைவாசி உயர்வுக்கு எதிராக ஒன்றிணைந்து போராடுவோம் அப்படின்னு சொன்னவர் கடைசியாக ஒரு செக் வச்சுக்காரு. என்னன்னா, இந்த தேர்தலில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத குறித்து நான் கவலைப்படவே இல்லை. ஆனால் மோடி ஏழு கட்டங்களாக இந்த தேர்தலை நடத்த திட்டமிட்டிருக்காரு. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. அவர் எல்லா இடங்களுக்குமே சுற்றுப்பயணம் செய்ய விரும்புகிறாரு. இப்போ இந்த நாட்டில் தான் நானும் கிட்டத்தட்ட பன்னெண்டு தேர்தலில் போட்டிட்டு இருக்கேன். ஆனால் நான்கு கட்டங்களாக கூட தேர்தல் இதுவரைக்கும் நடந்ததே கிடையாது. தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் இருப்பதால் இந்த சனிக்கிழமை முதல் பார்த்தீங்கன்னா நாட்டின் அனைத்து வளர்ச்சி பணிகளும் நிறுத்தப்படும். ஏறக்குறைய எழுபது டு எண்பது நாட்கள் நாட்டின் ஒட்டுமொத்த நிர்வாகம் நிறுத்தப்படுவதால் நாடு எப்படி முன்னேறும் அப்படிங்கிறத கொஞ்சம் கூட கற்பனை பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லி மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்காரு மல்லிகார்ஜுனே கார்கே. இப்போ காங்கிரஸ் செய்தி தொடர்பாளர் பவன் கேரா என்ன சொல்றாருன்னா, இந்த நாடாளுமன்ற தேர்தல் எதிர்க்கட்சியினரை, அரசை விமர்சிப்பவர்களை சிறையில் அடைக்கிறது, நாடாளுமன்ற உறுப்பினர்களை இடைநீக்கம் செய்கிறது, எதிர்க்கட்சிகள் அரசியல்வாதிகள் மீது அரசு அமைப்புகளின் சோதனை, முக்கிய தேசிய எதிர்க்கட்சியின் நிதி முடக்கம், தேர்தல் பத்திரங்களின் மோசடியின் கீழ் இது எல்லாமே நடக்கிறது, நடக்க போகுது அப்படிங்கிறத வந்து தெல்ல தெளிவாக ஓப்பனாக அடிச்சு விட்டாரு. இப்போ இப்போ நம்ம திமுகவோட செய்தி தொடர்பாளர் டி கே எஸ் இளங்கோ என்ன சொல்லியிருக்காருன்னா, தேர்தல் முடிவுகளுக்காக ஜூன் நாலாம் தேதி வரை காத்திருப்பது பாஜக தேர்தல் முடிவுகளுக்காக தயாராவதற்கான தேவையான நேரம் அப்படிங்கிறத வந்து குற்றம் சாட்டிருக்காரு. என்ன சொல்றாரு பாருங்க, ஜூன் நாலாம் தேதி வரைக்கும் முடிவுகளை ஒத்தி வச்சிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு சாதகமான அவங்க இன்னும் என்னென்ன தகுதித்தம்லாம் செய்யறதுக்கான அந்த போதுமான தேவையான நேரம் இருக்கு. ஸோ இதுதான் பிளான் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாரு திமுகவின் செய்தி தொடர்பாளர் டி கே எஸ் இளங்கோவன். அதுக்கப்புறம் மேற்கு வங்க நிதியமைச்சர் சத்திரமா பட்டாச்சாரியா என்ன சொல்றாருன்னா, மேற்கு வங்கத்தில் ஒன்று அல்லது இரண்டு கட்டங்களாக தான் தேர்தல் நடத்தப்பட வேண்டும் அப்படிங்கிற ஆலோசனையை நாங்கள் வந்து சொன்னோம். ஆனால் சொல்லி வச்ச மாதிரியே பார்த்தீங்கன்னா அதை வந்து கண்டுக்கவே இல்லை. ஸோ இது கூட்டாட்சி அமைப்பை புறக்கணிக்கும் செயல் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிக்கிறேன். நாடு முழுவதும் ஏழு கட்ட வாக்குப்பதிவுகள் பெரும் பணப்பை வைத்திருப்பதற்கான பயன் அளிக்கக்கூடியதாக இருக்கும்னு சொல்லிட்டாங்க. ஸோ இங்கே இந்த ஏழு கட்ட வாக்குப்பதிவுகளே இந்த பணக்காரர்களுக்கு சாதகமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் எட்டு கட்டங்களாக நடத்தப்பட்டுச்சு. அதற்கு என்ன காரணம் அப்படின்னா கொரோனா. ஸோ அதனால தான் இந்த இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் பார்த்தீங்கன்னா எட்டு கட்டங்களாக நடத்தப்பட்டுச்சு. ஆனால் இப்போ ஏழு கட்டங்களாக தேர்தல் நடத்துறதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்லணும். இதுதான் எங்களுடைய மிக முக்கியமான கேள்வி. இதுவரைக்கும் தேர்தல் ஆணையம் இன்னும் சரியான காரணத்தை சொல்லவே இல்லை. ஸோ தேர்தல் ஆணையமே இப்படி பாரபட்சமற்ற முறையில் செயல்படும் அப்படிங்கிறத வந்து நான் வந்து அடித்து சொல்கிறேன் அப்படின்னு ரொம்ப டைரக்டாக தேர்தல் ஆணையமும் பாஜகவுக்கு ஆதரவாக தான் இருக்குது அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாரு அவர். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவர் நடிகர் கமலஹாசனும் பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு தேர்தலை ஒரு கட்டமாக நடத்துங்க அப்படின்னு சொல்லி அவர் பங்குக்கும் விளாசிருக்காரு. இப்போ அவர் திமுக கூட்டணியில் தான் இருக்காரு. அவருக்கு வந்து எந்த தொகுதியும் ஒதுக்கப்படலை. இப்போ ஆனாலும் கூட அவர் அந்த பிரச்சார வேலையை இப்போவே ஆரம்பிச்சாரு. ஸோ தேர்தலையே கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டாரு. ஆனா ஊனானா இந்த ஒன்றிய அரசு என்ன சொல்லும் அப்படின்னா ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறதையும் திரும்ப திரும்ப சொல்லுவாங்க, பரப்புரை ஆற்றுவாங்க. ஆனால் இப்போ நடக்கிற அந்த ஒரு தேர்தலையே ஒரு கட்டமாக நடத்தி முடிக்க முடியல. இந்த தேர்தலையே ஏழு கட்டமாக நடத்துறீங்க. அப்படி இருக்கும்போது ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற கோஷம் தேவையா அப்படின்னு அவர் ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா கலாய்ச்சி விட்டுருக்காரு. பிஜேபிக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு சவுக்கடி கொடுத்துருக்காரு kamalhaasan அவர்கள். ஸோ தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் ஏழு கட்டங்களாக இந்த தேர்தல் நடத்தப்படுறது பிஜேபிக்கு ஆதரவான நிலைப்பாடைத்தான் எடுக்க வைக்கிறதுக்கான எல்லா வேலைகளும் பார்த்துட்டு இருக்காங்க, குறிப்பாக தேர்தல் ஆணையமே அப்படிங்கிறத வந்து நேரடியாகவே குற்றம் சொல்கிறாங்க. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் இந்த தேர்தல் எப்படியெல்லாம் நடக்க போகுது, வேற ஏதாவது பிரச்சனை பஞ்சாயத்தில் வரப்போதா, குறிப்பாக அந்த தேர்தல் ரிசல்ட்டு ஜூன் நாலாம் தேதி வரைக்கும், அது வரைக்கும் ஏன் இழுத்தாங்கன்னா ஏழு கட்ட தேர்தல் அப்படின்னு ஒரு சாக்கு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க சொல்கிறதுனா ஜூன் நாலாம் தேதிங்கிறது அதாவது பிஜேபிக்கு கண்டிப்பாக வெற்றி கனி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்கான வேலைகளை பார்ப்பதற்கு தேவையான நேரம் அப்படிங்கிறதையும் திரும்ப திரும்ப வலியுறுத்துறாங்க, சொல்கிறாங்க. ஸோ இதுலேருந்தே சொல்லிக்கலாம் தேர்தல் ஆணையம் யாருக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத. ஸோ இருந்தாலும் கூட மக்கள் என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்தியா முழுக்க மக்கள் எந்த கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க, எந்த கட்சிக்கு வாக்களிக்கிறாங்க, எந்த கட்சியின் தலைவரை நாடாளுமன்றத்தில் ஒரு பிரதமராக வந்து பார்த்தீங்கன்னா உட்கார வைக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம்.